27 வருஷ காத்திருப்பு, டெல்லியின் சிம்மாசனத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம். அரவிந்த் கேஜ்ரிவாலே தோற்றுப் போவார்னு யாராவது நினைச்சு பார்த்திருப்போமா? 2025 இந்திய அரசியலையே புரட்டி போட்ட ஒரு வருடம். இந்த வீடியோ முடிவுல 2025ல பாஜக எப்படி அசுர வளர்ச்சி அடைஞ்சது, காங்கிரசுக்கு கிடைச்ச அந்த ஒரு சின்ன ஆறுதல் என்னங்கிற முழு ஜாதகத்தையும் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா கடைசியில 2026 தேர்தலுக்கான ஒரு ரகசிய கணிப்பு இருக்கு. லைக் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ள போலாம். 2025 இது வெறும் வருடம் இல்ல, இந்திய அரசியலோட இயர் ஆஃப் ஷிஃப்ட்ஸ். டெல்லி முதல் பீகார் வரை, கேரளா முதல் தமிழகம் வரை பல அதிரடிகள் நடந்திருக்கு. பாஜக ஏற்கனவே 20 மாநிலங்கள்ல ஆட்சியில் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஏக்கமா இருந்தது டெல்லி தான். 1998க்கு அப்புறம் டெல்லியை பிடிக்க பாஜக போட்ட ஸ்கெட்ச் என்ன? அது எப்படி பழித்தது? 70 தொகுதிகள். ஆனா ரிசல்ட் வந்தப்போ மொத்த இந்தியாவும் அதிர்ந்து போச்சு. பாஜக 48 இடங்களை பிடிச்சு 27 வருஷத்துக்கு அப்புறம் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. ஆனா இதுல ஹைலைட் என்னன்னா, கேஜ்ரிவால் தன் சொந்த தொகுதியான புதுடெல்லியிலேயே தோற்றதுதான். கேஜ்ரிவாலோட இந்த தோல்விக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. வடகிழக்கு டெல்லியில் சிறுபான்மையினர் வாக்குகள் கூட பாஜக பக்கம் திரும்பியது ஒரு பெரிய வியூகம். ஆனா காங்கிரஸ் தொடர்ந்து மூன்றாவது முறையா முட்டை மார்க். ஆனா அவங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல் என்னன்னா, அவங்க வாக்கு சதவீதம் 2% உயர்ந்திருக்கு. அடுத்ததா பீகார். நிதிஷ்குமார் 10வது முறையா முதலமைச்சர். பிரசாந்த் கிஷோரின் ஜன்ஸ்வராஜ் கட்சி ஒரு சீட் கூட ஜெயிக்கலங்கிறது ஒரு பெரிய ஷாக். இது எதை காட்டுதுன்னா, மக்கள் இன்னும் பெரிய கூட்டணிகளைத்தான் நம்புறாங்க. நம்ம ஊரு சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா இப்போ இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர். இத பத்தி நீங்க பெருமைப்படுறீங்களா? ஆனா பாஜகவுக்கு ஒரு செக் வச்சது கேரளா உள்ளாட்சி தேர்தல் தான். அங்க காங்கிரஸ் கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று இடதுசாரிகளுக்கு ஒரு பெரிய சவாலை கொடுத்திருக்காங்க. இது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா பார்க்கப்படுது. 2025 ரிசல்ட்ஸ் நமக்கு சொல்றது மூணு விஷயம். டெல்லியில் மோடி மேஜிக் இன்னும் குறையல. நிதிஷ்குமார் அரசியலின் அசைக்க முடியாத கிங் மேக்கர். தமிழகத்தை சேர்ந்தவர்கள் தேசிய அரசியலில் முக்கிய இடங்களை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக 2025 பாஜகவுக்கு ஒரு பொற்காலம், காங்கிரசுக்கு ஒரு மீண்டெழும் காலம், ஆம் ஆத்மிக்கு இது ஒரு சுய பரிசோதனை காலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல 2026 தமிழ்நாடு தேர்தல் கணிப்பை பத்தி பார்க்கலாம். நன்றி.